Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், குடும்பம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக நீங்கள் மாறல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி விடுங்க. அது ரொம்ப முக்கியம். இப்பொழுதே நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு உடனடியாக மொபைலுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. சுட சுட நோட்டிஃபிகேஷன்கள் வரும். நிறைய பேர் வந்து நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துருக்கீங்க. ஸோ அது அனலிட்டிக்ஸில் நமக்கு காட்டுது. அதை நீங்கள் சரி பண்ணிக்கிங்க நண்பர்களே. எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே அழுத்திக்கங்க நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆடி மாதம் 26ஆம் நாள். இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. 7ஆம் இடத்துல ராகு குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் 10ஆம் இடத்துல சூரிய பகவானும் 11ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் ஆகிய 3 கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க 4 விஷயங்களை முக்கியமாக கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஸ்மூத்தான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது அனுபவங்களை நீங்கள் மேற்கொண்டு உங்களது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் இன்னைக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. மிக முக்கியமாக இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் வந்து வேகத்தை கூட்டக்கூடாதுங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு நண்பர்களே. கொஞ்சம் விழிப்புணர்வோடவும் இன்றைய தினம் செயல்பட வேண்டும். கொஞ்சம் அலர்ட்டா கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படுங்க, நிதானமா செயல்படுங்க. இது பொதுவான ஒரு விஷயங்க. இன்றைக்கு நீங்க எந்த காரியங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு மிகச்சிறப்பான நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களுடைய ரகசியங்களை நீங்கள் புதிய நபர்கள்ட்ட சொல்லக்கூடாதுங்க. அதை ரொம்ப ரொம்ப கவனமா நீங்க இன்னைக்கு வச்சுக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ரகசியங்கள் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா இருக்க வேண்டும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி தரக்கூடிய சூழல் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் மிக மிக சிறப்பான அதிகமான மகிழ்ச்சிகளை இன்னைக்கு கொண்டு வந்து தருவாருங்கிறதுனால காதல் வாழ்க்கை மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக சக்தி அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க.
இந்த தினம் அலுவலக பணிகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. கடினமான காலத்திற்கு பிறகு அலுவலக பணிகளை இனிமையான நல்ல சர்ப்ரைஸ் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய காத்திருக்கிறது. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அலுவலக பணிகளிலும் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிறது. அதனால பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு தவறான பாதிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. ஆனாலும் நீங்கள் மிக முக்கியமாக 4 விஷயங்களை கவனிக்கணுங்க. முதலாவதாக இங்கே பேராசைப்படக்கூடாது. உங்க பணம் ஒரு ரூபானாலும் நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க நண்பர்களே. இந்த ஆப்ல நீங்க இன்ஸ்டால் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கூடவே வந்து நாங்கள் டெலிகிராமில் ஒரு லிங்க்ல வந்து ரிசல்ட்டும் தருவோம். நீங்க என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் நீங்க வந்து டெபாசிட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா போதும். ரிசல்ட் வரும்போது 1x 2x 8 8x கூட வருங்க. அந்த மாதிரி 8 8 88 மடங்கு லாபம் கூட வரும். அந்த மாதிரி நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் மட்டும் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சில தவறான பெட்டிங் ஆப்போ அல்லது தவறான சில இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ உங்களுக்கு ஆசை காட்டி உள்ளே இழுப்பாங்க. நீங்க தவறி கூட இன்னைக்கு அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. இன்னைக்கு உங்க பணத்தை ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க நண்பர்களே. ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க பணத்தை சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். யார்ட்டையும் பணத்தை கொடுத்துடக்கூடாது, ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. இன்னைக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முதல் விஷயம் நண்பர்களே. இரண்டாவதாக நீங்க உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும் நண்பர்களே. வார்த்தை பிரயோகத்துல இன்னைக்கு கண்டிப்பாக கனிவு வேண்டும். கடுஞ்சொற்களை கூறக்கூடாது. முடிந்த அளவுக்கு நீங்க அமைதியா இருந்துறது நல்லது நண்பர்களே. மத்தவங்க உங்க கோபத்தை அதிகப்படுத்துறாங்க அல்லது சண்டைக்குன்னே வந்து பேசுறாங்க அப்படின்னாலும் நீங்க கனிவா பேசுறது நல்லது. இல்லை அப்படின்னா கொஞ்சம் அமைதியா இருந்துருங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது பேசலாம். இப்ப பேசுனீங்கனாலும் இதுல எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. கொஞ்சம் அமைதியா இருந்துருங்க. ஸோ உங்க பேச்சுக்களை கவனமா இருங்க. யாரை நம்பியும் வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. எந்த விதமான வாக்குறுதியும் அள்ளி வீசிடாதீங்க. இன்னைக்கு உங்களால முடியும்னா மட்டும் நீங்க கொடுக்கலாம். அந்த பிளான் ஒரு நீங்க ஒரு வாக்குறுதிகள் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு என்ன பிளான் நீங்க வச்சிருக்கீங்கிறத மனசுல மைண்ட்ல நீங்க ஒரு ரிஹர்சல் பண்ணிட்டு அப்புறம் வாக்குறுதிகள் கொடுக்கலாம். நிதானித்து பேசலாம், நிதானித்து செயல்படலாம். எந்த ஒரு தாமதங்களும் உங்களுக்கு தாமதமாக பேசுறதுனால மற்றவங்களுக்கு வந்து எந்த எஃபெக்ட்டுமே ஆகாது. ஸோ நீங்க நிதானித்து செயல்படுங்கள். வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கவனமா இருங்க. மற்றவங்க சண்டை சச்சரவுல போய் நீங்க மூன்றாவது நபராக தலையிடாதீங்க. வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருங்க நண்பர்களே. அது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பயங்க. தேவையில்லாத விஷயங்களை நினைச்சிட்டு நீங்க பயந்துகிட்டு நேரத்தை வீணாக்க கூடாது. மனசுல குழப்பங்கள் தான் அதனால மிஞ்சும். ஸோ நீங்க பயத்தை மனசுல இருந்து விட்டெடுத்து தன்னம்பிக்கையோட உங்க அனுபவ அறிவை பயன்படுத்தி காரியங்களை செய்யுங்க. அனுபவங்கள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழல் தான் இருக்கிறது. எனவே நீங்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நன்மைகளை பெற பயத்தை மனசிலிருந்து விட்டொழித்து தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். இந்த தினம் கடைசியாக நீங்க வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணுங்க. எந்த விதமான சூழலாக இருந்தாலும் சரி, நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க தாங்க கிங்கு. ஏன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை வந்து அடைய முடியும். கோபம்ங்கிறது கொஞ்ச நேரம் பைத்தியக்காரத்தனம் நண்பர்களே. அதை நீங்க இன்றைய தினம் அனுபவிக்க கூடாது. ஸோ கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். இறை வழிபாடுகள் கண்டிப்பாக செய்யலாம். உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும் நண்பர்களே. இந்த 4 விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்றைக்கு மகிழ்ச்சியாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் அலுவலகத்தில் நல்ல சர்ப்ரைஸ் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பூங்காவுக்கு போயிட்டு அல்லது சின்ன சின்ன ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் போயிட்டு நீங்க வந்து இன்றைய தினத்தை நேரத்தை வந்து செலவிடலாம். ஆனால் செலவுகள் அதிகமாக செய்யக்கூடாதுங்க. செலவுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வெளியே எடுக்காதீங்க. எது அனாவசியம், எது வந்து அவசியம், எது அனாவசியம்னு நீங்க பிரித்து தரம் பிரித்து செலவுகளை பண்ண வேண்டியது அவசியம். இன்றைய தினம் வாழ்க்கை துணை கூட உட்காந்து அன்பாக ரொமான்டிக்காக பேசி மகிழக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் இன்றைய தினம் உருவாகும். எனவே இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு அமைப்பது நண்பர்களே. பொருளாதார பக்கம் வலுவாக இருந்தாலும் நீங்க யார்ட்டையும் கடன் நம்பி கொடுத்துடாதீங்க, அல்லது கடன் வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டு வாங்கி கொடுத்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவங்க தேவைகளை நீங்க வந்து கருத்தில் கொண்டீங்க அப்படின்னா மற்றவங்களை பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகலாம். எனவே மற்றவங்க தேவைகளை நீங்க கண்டு கண்டிப்பாக இன்றைய தினம் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணிடாதீங்க. வழக்கமான வேலைகள் மட்டும் தொடர்ந்து செய்யுங்க. மற்றவங்களுக்காக உதவி செய்யறது நல்லதுதான், ஆனால் உங்களுக்கு நெருக்கடி இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அதோட முக்கியம் இல்லையா? அதனால மற்றவங்க நீங்க எந்த உதவி செய்தாலுமே வந்து மற்றவங்களுக்கு என்ன உதவி செய்தாலும் உங்களுக்கு நெருக்கடி இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். மறைமுகமாக சில விமர்சனங்கள், பழிபாவங்கள் ஆஃபீஸ் பணியில் இன்னைக்கு இருந்தாலும் அது நீங்க வந்து கண்டிப்பாக மறைந்துவிடுங்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. விமர்சனங்களை கண்டு அஞ்ச வேண்டாம். விமர்சனங்களும் இன்றைய தினம் உங்களை வலிமையாக்கும் நண்பர்களே. மேலும் அலுவலக பணியில் நீங்க அலர்ட்டா இருங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் விவாதங்களை தவிர்த்துருங்க. குடும்பத்தில் மட்டும் இல்லை, யாரு கூடயும் ஆர்குமெண்ட் இன்னைக்கு பண்ண வேண்டாம் நண்பர்களே. புதிய நபர்கள்ட்ட கவனமா இருங்க. சீக்கிரட்டை வெளியே சொல்லாதீங்க. அலுவலக பணியில் சில மாற்றங்கள் இருக்கு. ஆனா நீங்க யோசித்து அக்செப்ட் பண்ணிக்கிறது, பொறுமையா செயல்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். நண்பர்களிடையே கொஞ்சம் அனுசரிச்சு போலினா நட்பை இழக்க நேரிடலாம். எனவே நண்பர்களிடையே கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போறது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையும் விவேகமா செயல்படுங்க. விழிப்புணர்வோடு இருங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள். இந்த 4 விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை நைட் 9 மணிக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இன்னைக்கு முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். முக்கியமான செலவுகள் எதுவும் செய்ய வேண்டாம். நாளைக்கு வரைக்கும் தள்ளி போறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. வாழ்க்கை புரட்டி போடக்கூடிய முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இது உகந்த நாள் அல்ல. நாளைக்கு செய்யலாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு 2 பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால 2 பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு நீங்க எல்லோ கலர் யூஸ் பண்ணுங்க. மஞ்சள் நிறம் நீங்க இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் உண்டு. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. வழக்கமான வேலைகளை அனுபவம் மற்றும் உங்களது அறிவு கொண்டு நீங்கள் திறம்பட செய்து முடிக்குங்க. யாருடைய உதவிகளையும் நீங்கள் எதிர்பார்க்க கூடாது முடிஞ்ச அளவுக்கு. மேலும் இன்றைய தினம் வந்து உங்கள் பணிகளை நீங்களாவே செஞ்சு முடிங்க. மற்றவங்களை நம்பி கொடுக்காதீங்க. உங்கள் மீது சில பழி பாவங்கள் தோன்றலாம், அது மறைந்து விடுங்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் கொஞ்சம் அலர்ட்டாக விவேகமாக செயல்படுங்க. இன்னைக்கு வெற்றிகள் உண்டு நண்பர்களே. மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். விமர்சனங்கள் மறையக்கூடிய ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆர்கியூமெண்ட் வேண்டாங்க. பேச்சுக்கள்ல ரொம்ப கவனமாக வேண்டும். நாவடக்கம் நன்மை தரும் நண்பர்கள். இன்றைய தினம் பேச்சை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. விவாதங்கள் கண்டிப்பா இன்னைக்கு வேண்டாம். நாளைக்கு நீங்க வச்சுக்கலாம், சனிக்கிழமை வச்சுக்கலாம். புதிய நபர்களிடம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. உங்க சீக்கிரட்டை வெளியே சொல்லக்கூடாதுங்க. கவனமா இருங்க. வாக்குவாதங்கள் வேண்டாம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்னைக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் மாற்றமான சூழல் ஏற்பட்டால் கண்டிப்பாக நீங்க யோசித்து தான் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் நண்பர்களே. அவசரப்படக்கூடாது. முடிஞ்சா அந்த மாற்றத்தை வந்து சனிக்கிழமை வரைக்கும் நீங்க தள்ளி போறது நல்லது. சனிக்கிழமை முடிவு எடுத்துக் கொள்ளலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் விவேகம் தேவைங்க. விழிப்புணர்வோடு செயல்படுங்கள். அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. அற்புதமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.